இந்த வீடியோ வை தள்ளி விடாதீங்க, நான்கு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதன் விளக்கம்: தோல்வி உன்னை துரத்துகின்றது என்றால், வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற முயற்சிக்கும்போது பல்வேறு சவால்களையும் தோல்விகளையும் சந்திக்க நேரிடுகிறது. பலமுறை முயற்சித்து தோல்வியடைவது நம்மை சோர்வடையச் செய்யலாம். இதுதான் தோல்வி உன்னை துரத்துகின்றது என்று குறிப்பிடப்படுகிறது. நீ வெற்றியை நெருங்குகின்றாய் என்று அர்த்தம். ஆனால் ஒரு தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல. ஒவ்வொரு தோல்வியும் நமக்கு ஒரு பாடம். நாம் எங்கே தவறு செய்தோம், எப்படி மேம்படுத்திக் கொள்ளலாம் என்று தோல்விகள் நமக்கு கற்றுத் தருகின்றன. இந்த அனுபவங்கள் நம்மை மேலும் வலிமையாக்குகின்றன. தோல்விகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் நம்மை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்கின்றன. உதாரணமாக, ஒரு விளையாட்டு வீரர் பலமுறை முயற்சி செய்தும் போட்டியில் தோல்வியடைகிறார். ஆனால் ஒவ்வொரு தோல்வியிலும் அவர் தனது பலவீனங்களை அறிந்து அவற்றை சரி செய்து கொள்கிறார். அவரது விடாமுயற்சி ஒரு நாள் அவரை வெற்றியை அடையச் செய்கிறது. எனவே தோல்விகளைக் கண்டு நாம் அஞ்சக்கூடாது. மாறாக அவற்றை வெற்றிக்கான படிக்கட்டுகளாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தோல்வியும் வெற்றியை நோக்கிய ஒரு படி என்று எண்ணி நாம் தொடர்ந்து முன்னேற வேண்டும். புதிதாக எமது சேனலுக்கு வரும் நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வீடியோவை ஐந்து பேருக்கும் ஷேர் செய்யுங்கள். சிவ பெருமான் துணை இருப்பார்.